இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமத்தில் அரசு மேல்நிலைப்பள்ளி உள்ளது. Umamaheswari என்பவர் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். அரசு பள்ளிகளின் அவல நிலை பற்றி அவர் சமூக வலைதளங்களில் ஒரு கருத்தை பதிவிட்டார். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பயிலுபவர்கள் யார்? இந்த சமூகத்தில் காலம் காலமாக கல்வி மறுக்கப்பட்ட மக்களின் குழந்தைகள் தானே. அவர்கள் வாழ்வு மலர்ந்தால்தானே செழிப்பான சமூகம் உருவாகும். அரசியல் தலைவர்களுடன் தமிழக ஆளுமைகள், திரைக்கலைஞர்கள், ஐ ஏ எஸ் அதிகாரிகள் எல்லாம் புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் போதும் அவர்களை சந்திக்கும் போதும் சமூகத்தின் ஆணிவேரில், அதாவது கல்வியில் சீழ்பிடித்திருக்கிறது, உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கியத்துவம் தாருங்கள் என ஒரு நிமிடம் பேசுங்கள். நாம் எல்லாரும் சேர்ந்துதான் தமிழக கல்வி என்ற அந்த அழகிய மரத்தை காப்பாற்ற வேண்டும் என ஆசிரியை Umamaheswari பதிவிட்டிருந்தார். இந்த விஷயம் தமிழக பள்ளிக்கல்வி உயரதிகாரிகள் கவனத்துக்கு போனது. விசாரணை நடத்தப்பட்டது. தமிழக அரசுக்கு எதிராக கருத்து தெரிவித்ததாக உமாமகேஸ்வரியை சஸ்பெண்ட் செய்து செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கற்பகம் உத்தரவிட்டார். வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் அரசுக்கு எதிராகவும் பள்ளி கல்வித்துறைக்கு எதிராகவும் தொடர்ந்து Umamaheswari கருத்துக்களை பதிவிட்டுள்ளார். அவரது கருத்துக்கள் அரசு ஊழியர்களின் உணர்வுகளை தூண்டிவிடும் வகையிலும் பொது அமைதியை கெடுக்கும் விதமாகவும் அமைந்திருந்தது. உமாமகேஸ்வரியின் கருத்துக்கள் அவதூறானது, தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் நடத்தை விதிகளுக்கு எதிரானது என்பதால் பொதுநலன் கருதி பணியில் இருந்து அவர் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார் என மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வெளியிட்ட அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது.